ஹாய்ப்பா அம்மா, இது 2 நாளாக போட்டு முடித்த கூடை இதுதான். பூசணிக்காய் கூடை போட்டிருக்கேன் பாருங்களேன். இன்னும் இது குமிழ் வைக்கலை. இன்றைக்கி தான் இது ஃபினிஷ் பண்ணதுனால இன்னும் குமிழ் வைக்கல, நாளைக்கு வச்சுக்கலாம் காலையில் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. சரி வீடியோ போட்டுட்டு பார்க்கலாம். இது வந்து 1.5 ரோல் ஆச்சுப்பா. சிகப்பு கலர் வந்து ஒரு ரோலுமே, ரெட் கலர் வந்து அரை ரோல் ஆச்சு பாருங்களேன். பம்கின் சைஸ் பூசணிக்காய் கூடைன்னு சொல்லுவாங்க. பூசணிக்காய் கூடை, பூஜை கூடை, பூசணிக்காய் மாடல் பூஜை கூடைன்னு சொல்லுவாங்க பாருங்களேன். நல்லா வந்திருக்கு. இன்னும் ஒரு 2 வரி போட்டிருக்கலாம். இது வந்து 6 அடி வெட்டினோம்ப்பா. வயர் வந்து நீளம் 6 அடி, இது வந்து 15 அடி நீளம், 9 வருஷம் அகலம் போட்டிருக்கிறேன். இப்போ நீளம் வந்து 15 போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இங்கே எல்லோ கலர் வரிசை 3 போட்டுட்டு நார்மல் நாட்டில் சுற்று ஒயர் கொடுத்து மறுபடியும் 2 வந்து சிகப்பு கலர் கொடுத்துட்டு அப்புறம் இடையில இடையில 3 3ஆக எடுத்து இந்த ஒயர் எடுத்து தனித்தனியாக உள்ளே கூடி சொருகி அதுக்கப்புறம் போடணும்ப்பா. இந்த கூடை அடுத்த தடவை போடுறது நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோடு போடுறேன். இன்னொரு கூடை இதே மாதிரியே போட்டு உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்து எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து 1.5 ரோல் ஆச்சுப்பா. நல்லா இருக்குது பார்க்குற கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு. எல்லாம் கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்குலாம் சிகப்பு தானே விரும்புவாங்க அதிகமாக, அதனால் போட்டிருக்கேன் பாருங்களேன். 3 3 அந்த இதில் வந்து டியூப் மாடல் கொடுத்தும் போடுவாங்க. முதல்ல ஒரு 2 3 கூட டியூப் இடையில இடையில 3 வரிசையை விட்டு டியூப் சொறி சொறி ஒரு கூடை போட்டிருப்பேன். அது மாதிரியும் போடலாம். இது வந்து இடையில இடையில இங்கே எல்லா கலர் ஒயர் வந்து இந்த 5 வரிசையில் உள்ளே கொடுத்து சொருகி சொருகி 3 வரிசை விட மறுபடியும் ஒரு எல்லோ கலர் அதே வரிசையில் வந்து இந்த 5 வரிசையிலையுமே நம்ம இந்த ஒயர் எப்படி பார்த்துருக்குதோ அதே மாதிரியே நம்ம பார்த்து சொருகி அதுக்கப்புறம் மேலே கொண்டு வந்து ஒரு 10 வருஷம் வரையில் போடலாம். 10 வருஷத்துக்கு மேலே அந்த அந்த உள்ளே கொடுத்த எக்ஸ்ட்ரா கொடுத்த ஒயரை வந்து நம்ம சொருகி விட்டுக்கணும். சொருகி விட்டுட்டு எப்பவும் போல் நார்மல் நாட்டு ஒரு 3 வருஷத்துக்கு தான் ஒயர் இருந்தது. மேலே போகிறோன்னா ஒரு 5 வருஷம் வரையிலும் போடலாம். எனக்கு ஒயர் அவ்வளோதான் இருந்தது. நீ வெட்டுனா 6.25 வெட்டினா கரெக்டாக இருக்கும்னு நானே பண்ணிட்டு இது 6 அடி வெட்டி மொதல் ஒரு தடவை போட்டிருக்கிறேன் கூட. நீ வெட்டுனா 6.25 வெட்டிக்கங்க. வெட்டுற அடுத்த தடவை நான் போடும்போது செய்முறை விளக்கத்தோடு கூட போடுறேன்ப்பா. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தொடர்ந்து கூடைகள் வீடியோவும் போடுவேன். சமையல் டிப்ஸு, கிச்சன் எல்லா குக்கிங் வீடியோ அனைத்து வீடியோவும் அம்மாவோடக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ப்ளீஸ்ப்பா. Good night all of you, bye.